மக்களுடைய ஆதரவு எல்லாமே அதிமுகவை தான் நோக்கி இருக்கிறோம்.
ரெட்டலை வந்ததுன்னா நாங்கள் ஜெயிச்சோம், எங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சோம்.
திமுக ஆட்சி வீட்டுக்கு விரைவில் அனுப்பணும்.
அவர் தான் வரணும் முதலமைச்சரா, மக்களை காக்கணும்னு சொன்னார்ல, அதே மாதிரி வந்து காப்பாத்தட்டும்.
திமுக என்ன ஒரு விளம்பர ஆட்சி.
இந்த 4 ஆண்டுகள் ஆட்சி சங்கி சிரிக்கிறது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, வெக்கங்கெட்ட ஆட்சி.
கேட்டால் என்னங்கிறாங்க, ஓசி டிக்கெட்டுங்கிறாங்க. நாங்கள் ஓசியில் கேட்டோமா?
திமுக ஆட்சியில் வந்து மின்சார தடை இருக்குது, நிறைய நிறைய வன்முறைகள் நிறைய இருக்குது திமுக ஆட்சியில். admk ஆட்சி வந்து அது குறையும். மக்களுடைய ஆதரவு எல்லாமே அதிமுகவை தான் நோக்கி இருக்கிறோம். எடப்பாடியார் அடுத்த ஆண்டு வந்துடணும். பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை எல்லாமே திமுக ஆட்சி வந்து நிறுத்திட்டாங்க. பெண்களுக்கு தாய் சேவை கொடுக்குற வேண்டிய ஊக்கத்தொகையை நிறுத்திட்டாங்க. அதெல்லாம் பெண்களுக்கு தரணும்னு வேண்டிக்கிறோம்.
எடப்பாடியார் ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது இளைஞருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அதிகமாக இருக்குது. நம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு எதிர்காட்டாக இருக்கார். அவர் வந்து பேசுகிறதும் ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் அவர் எடுத்துகிட்டு வர சட்டமுறையும் ஒவ்வொரு இதுவும் மக்களுக்கு ஒரு புத்துணர்வாக இருக்குது. பெண்களுக்கு முக்கியமான முன்னுரிமை கொடுத்தாரு. கொரோனா பீரியட்லேயே இருக்கட்டும், இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்கார். எதிர்கட்சியில் இருந்தாலும் அவர் பெண்களுக்கான போராட்டம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கார். 2026 கன்ஃபார்ம் அவர் வருவார் தான். இவர் தான் வருவார், அவர் தான் வருவார் இல்லை, கன்ஃபார்ம் இவர் 100% இவர் தான் வருவார். நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்லலாம், எடப்பாடியார் தான் கன்ஃபார்ம் வருவார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வந்த போல, புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு வந்த போல, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கும் அலைகடலான திறன் வராங்க. அதாவது குழந்தை உள்பட எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா பள்ளி மாணவர்கள் அதோட கஷ்டத்தை சொல்கிறதுக்கு ஒரு புள்ள வந்துருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, எங்கள் அக்காவுக்கு லேப்டாப் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு லேப்டாப் இல்லை, வருங்கால எடப்பாடியார் வந்தால் எனக்கு லேப்டாப் கிடைக்குன்றதுக்காக எடப்பாடியாரை நான் பார்க்க வந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு எழுச்சியோடு வந்திருக்குது மாணவ செல்வங்கள் உள்பட.
அவர் தான் வரணும் முதலமைச்சரா, மக்களை காக்கணும்னு சொன்னார்ல, அதே மாதிரி வந்து காப்பாத்தட்டும்.
பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆகிருக்குது அவருடைய நலத்திட்டங்கள்லாம் ரொம்ப. ஆனால் திமுக ஆட்சியில் எண்ணற்ற கொடுமைகள்லாம் மக்கள் சந்திக்கிறாங்க. கொலை, கொள்ளை, கஞ்சா, ஆள் கடத்தல், இது எண்ணற்ற ஒவ்வொரு நாளும் டிவியில் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. இவருடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புறது தான் முதலுடைய வேலை. எடப்பாடியார் வந்து பெரிய விஷயம். மக்களுக்கு வந்து எண்ணற்ற பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்காணி, சைக்கிள், செப்பல், தாய்மார்களுக்கு எண்ணற்ற உதவிகள், தாலிக்கு தங்கம் திட்டம் உண்மையிலேயே வாழ்க்கையில் மறக்க முடியாது. அம்மா உணவகம், ஏழை மக்கள் 5 ரூபா இருந்தால் போதும் சென்னையில் சாப்பிட்டு வந்துடுவோம். நான் ஒரு டிரைவர், கார் ஓட்டுநர். 5 ரூபாயில் போய் அம்மா உணவு திட்டத்தில் சாப்பிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. திமுக ஆட்சி வீட்டுக்கு விரைவில் அனுப்பணும் 2026.
உங்களுக்கு ஓட்டு போடுறோம், எங்களுக்கு பஸ் கட்டணம் கம்மி பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்டோமா? நீங்களா வர வச்சுக்கிறீங்க. இப்போ நீங்களா கொடுத்துட்டு இது எங்கள் மேலே, அதுக்கு எங்களுக்கே நீங்கள் கேட்டிருக்கலாம்ல, இதுதான் வேணும் பஸ் கட்டணம் 5 ரூபா எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறோம், நாங்கள் இன்னும் எதுவும் ஏற்ற மாட்டோம்னா 5 ரூபா டிக்கெட் கொடுக்குற இடத்துல நாங்கள் 10 ரூபா கொடுத்து வாங்கிக்குவோம்ல. அது ஏன் நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு எங்கேயோ கை வச்சு எங்கேயோ கை வைக்கிறீங்க?
ஒன்று 10 ரூபா அடிச்சு 100 ரூபா திங்கிறக்கு, அதுக்கு நாங்கள் 10 ரூபா டிக்கெட் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோமே. எல்லா வரியும் ஜாஸ்தி, வீட்டு வரியிலேருந்து எல்லா வரியுமே. தண்ணிக்கு ஒன்று அதுவும் சொல்கிறாங்க, அதுவும் அப்படி தான் போயிட்டு இருக்குது. அனாமத்தியமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 100 200, இப்போ 700 800 எல்லாமே விலை ஜாஸ்தி தாங்க. மன உளைச்சல் தான் இருக்கணும். ரெட்டலை வந்ததுன்னா நாங்கள் ஜெயித்தோம், எங்கள் வாழ்க்கையில் ஜெயித்தோம். இந்த 5 வருஷம் நாய்ப்படாத பாடு, லட்சம் ரூபாய் கணக்கு கடன் தான். அண்ணா திமுக வந்தால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும்.
அம்மாச்சி கோல்டன் ஆட்சி, அம்மாச்சி சொன்னதை செய்யும் ஆட்சி. இங்கே சொன்னதை செய்ய மாட்டார்கள், இந்த வாரி விடுவார்கள், ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். கேட்டால் எனக்கு தெரியாது என்று தான் சொல்வார்களே, யாரும் அதை ஒத்துக்கொள்வதே கிடையாது. ஆகவே தயவு செய்து என் மக்களே, என்ற இந்த ஆட்சியை தூக்கி எறிவதுதான் நம்மளுடைய முதல் கடமை என்பது உங்களுக்கு கூட்டிக்கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் edappadi palaniswami அண்ணா அவர்களை கையை வலுப்படுத்தி மீண்டும் அவர்களை முதலமைச்சராக வேண்டும் என்பது என்னுடைய தலையாய கடமை.
கஞ்சா முட்டாய் கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது எங்கே பார்த்தாலும். இந்த இளைஞருடைய படிப்பும் வாயில புத்தகங்கிற பிறகு அண்ணா சொன்னார், புத்தகம் இருக்கணும் பயிலனாரு. புத்தகமாக இருக்குது, கஞ்சா தான் இருக்குது. காவல் நிலையம் தெரிஞ்சு போனால் படிக்கிற புள்ள பையில கஞ்சா இருக்குது. சிறு பைது 3 வயசு பொண்ணு, 10 வயசு பொண்ணு, பாலியல் வன்முறை. ஸ்கூலில் ஒரு பெற்றோர்கள் அனுப்ப முடியல, வரும்போது பணம் தான் வருது. அப்படி ஆகி போச்சு. எந்த துறைகள் ஒழுங்காக இருக்குது? எந்த இலக்கம் இருக்குது? சுகாதாரத்துறை அதுக்கு மேலே கேவலமாக இருக்குது. போட்டோ ஷூட்டு தான், முன்ன ஒரு 10 கேமரா, பின்னால் ஒரு 10 காரு, அமெரிக்கா ஜோ பைடன் மாதிரி போகிறார். ஆனால் இங்கே பாருங்க, கஞ்சா போதை வெட்டு குத்து ஒரு ஒரு மாவட்டத்தில் எடுத்து பாருங்க. எஸ்பி டிஜிபி கிட்ட ஒரு அறிக்கை கேட்டு பாருங்க. இந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சி சங்கி சிரிக்கிறது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, வெக்கங்கட்ட ஆட்சி.
தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டாங்க. மினி கிளினிக் வந்து அம்மா மினி கிளினிக்கை நிறுத்திட்டாங்க. அம்மா உணவகத்தை நிறுத்திட்டாங்க. பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு வந்து லேப்டாப்பு, சைக்கிள் போன்ற திட்டங்களை அனைத்தையும் நிறுத்திட்டாங்க. அதனால் இந்த அரசை வந்து வீட்டுக்கு அனுப்புவதே லட்சியம், மக்களுடைய லட்சியமும் எங்கள் லட்சியமும். அதனால் வந்து கண்டிப்பாக எடப்பாடியார் வந்து 210 தொகுதிக்கு மேலே தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தை 2026 ஆட்சி அமைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏழை மாணவர்கள் கிடைக்க வேண்டிய லேப்டாப்பு, ஏழை பெண்களுக்கு தேவையான தாலி நமது திட்டத்தை இது எல்லாம் ரத்து செய்தனால மக்கள் ஒரு வெறியாக இருக்காங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தையும் இந்த விடியா திமுக அரசு அனைத்து திட்டங்களையும் ரத்து செய்தது. மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் 2026இல் மீண்டும் முதலமைச்சரானால் இந்த அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும் என்று மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் சிஎம் ஆக 2026இல் கோட்டைக்கு செல்வார்.
அதனால் எல்லா மக்கள்கிட்டையும் நாங்கள் போகும்போது எடப்பாடியார் ஆட்சியே நல்லா இருந்துச்சு, 2000 கொடுத்தாரு, 4000 ரூபாய் கொடுத்தாரு. இவன் இந்த திமுக ஆட்சி வெடியா திமுக ஆட்சியில் குட்டிச்சோரா போச்சுன்னு தான் ஊரில் சொல்கிறாங்க. எந்த திமுக ஆட்சியும் ஒரு ஊருக்கு ஊர் ஒவ்வொருத்தனும் அக்கிரமம் பண்ணுறானுங்க. நம்ம எடப்பாடியார் வந்தாதான் மக்களை பசி இல்லாத பஞ்சம் இல்லாத பண்ண முடியும். திமுக இன்னும் ஒரு விளம்பர ஆட்சி. அந்த 1000 ரூபாய் ஒன்று தான் சொல்லி தெரிஞ்சுங்கிறானுங்க. வேற எதையும் அவனுங்க சொல்கிற சாதனை கிடையாது. ஊருக்கு ஊர் ஒரு சாதனையும் பண்ணலை அவனுங்க. இதை தான் பண்ணி திரியிறானுங்க. நம்ம எடப்பாடியார் வந்தால் தான் மக்களுக்கு நம்ம மக்கள் எல்லாரும் செய்யறதுக்கு தட்டமாக இருக்கும்.
திமுக ஆட்சி அராஜகம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறு ஓடும், எனக்கு ஓட்டு போடாதவங்க கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, வருத்தப்படும் அளவுக்கு என்னுடைய செயல்பாடு இருக்குன்னு சொன்னார். நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்புன்னு சர்வ சாதாரணமாக நடந்துன்னு இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் கஞ்சா, அபின், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய உயர் ரகமான போதைப் பொருள்லாம் சாதாரண தமிழ்நாட்டில் பட்டு தொட்டி ஃபுல்லாக கிடக்குது. அது எப்படி, ஏன் இந்த ஆட்சியில் அதை தடுத்து நிறுத்த மாட்டுறாங்க? அது மட்டுமா, தங்க நிலவரம், வானிலை நிலவரம், அது மாதிரி இன்றைக்கி கொலை நிலவரம், இப்படி ஏகப்பட்ட ஒரு செயல்பாடு இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. இதெல்லாம் கண்டித்து தான் புரட்சி தமிழர், குடிமராத்து நாயகன், எங்களுடைய 2026இன் நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த திமுகவுடைய என்னென்ன ஒரு தவறான செயல்கள் எல்லாத்தையும் கோவையிலிருந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். ஸோ 2026இல் நிரந்தர முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருப்பார்.
பஸ்ஸை இங்கே நிறுத்துறாங்க கேட்டால் அப்பா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. கொஞ்சம் அவசரத்துக்கு வந்து நின்னோம்னா பஸ்ஸு நிறுத்துறது இல்லை, கேவலமாக நடத்துகிறாங்க. கேவலமாக தான் நடத்துகிறாங்க எங்களை. என்ன கேட்டால் என்னங்கிறாங்க, ஓசி டிக்கெட்டுங்கிறாங்க. நாங்கள் ஓசியில் கேட்டோமா? நாங்கள் கேட்கலையே. நாங்கள் வந்து காசை நாங்கள் ஆரம்பத்தில் இப்போ தானே ஓசியில் நீங்கள் விட்றீங்க, நாங்கள் கேட்டோமா ஓசி? நாங்கள் ஓசியிலெல்லாம் கேட்கல. நாங்கள் பஸ்ஸு காசு கொடுக்குறோம், எங்களுக்கு நியாயமாக நடத்தணும். நியாயமாக நடத்தலை. பஸ் இங்கே நிறுத்து அங்கே நிறுத்துவான், நம்ம குடுகுடுன்னு ஓடுவோம். நிறுத்த மாட்டாங்க. பொம்பளைங்களை கூட்டமாக பார்த்தாலே நிறுத்த மாட்டாங்க.
எடப்பாடி இருக்கும்போது 11 மருத்துவக் கல்லூரி திறந்தார். இருக்கிறதுலே அதிக மருத்துவக் கல்லூரி திறந்த ஒரே முதல்வர் எடப்பாடி ஆட்சியில் மட்டும்தான். அடுத்து அவர் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு கல்லூரி கூட திறக்கலை. கல்லூரிக்கான ஃபண்டு எதுவுமே போய் சேரலை. மாணவர்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கல இந்த ஆட்சியில். கண்டிப்பாக அடுத்த ஆட்சி எடப்பாடி ஆட்சி வந்து எல்லாம் மாறும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவித்து வந்துருக்கோம்.
ஒன்றும் செய்யலைங்க ஐயா. கொள்ளை வச்சுதான், கொள்ளை வச்சு மூட்டை கட்டி வச்சுதான். மூட்டை போய் போய் வழக்கு எல்லாம் போய் போய் சொல்லிட்டான். போய் சொல்லி வாங்கி கொடுத்தான். மூட்டை கட்டி போட்டு வச்சுட்டான். அதான் மக்கள் ஏமாத்தான். நான் இது செய்யலாம் அது செய்யணும் ஒரு மணி இல்லை. எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா மக்களுக்கு நல்லா செய்வார், நல்லா இருப்பார்.
அம்மா தாலி கொடுக்குற சொன்னாங்க, பணம் கொடுத்தாங்க, எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. அது வந்து யாரும் கேட்க முடியறதில்ல, கேட்கறது இல்லை. இந்த 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னா ரொம்ப விலைவாசி ஏற்றி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் எது எடுத்தாலும் விலை. 10 ரூபாய்க்கு கொடுக்குறது இப்போ 20 ரூபா. இப்போ நம்ம ஒன்றும் பேச முடியாது.
10 வருஷம் வந்து அனைத்து இந்திய அதிமுக ஆட்சியில் அவங்க என்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ அதை தான் அவங்க தூசி தட்டி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்குமே அவங்க செய்கிறது எல்லாமே அதை தூசி தட்டி தான் செஞ்சுட்டு இருக்காங்க தவிர இவங்க வந்து முழுமையான எந்த ஒரு திட்டமும் கொண்டு வரல. இதுக்கே வந்து மாற்றுத்திறனாளி நலத்துறைன்ற ஒரு துறையை வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து அவர் கையில் வச்சிருக்காரு. இவ்வளோ தூரம் அவர் கையில் வச்சு மாற்றுத்திறனாளிகளை துறையை அவர் கையில் வச்சுருந்துட்டு மாற்றுத்திறனாளி இந்த அளவுக்கு அலக்களிக்கிறாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.